என்னுடைய அன்பான சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு நியூஸை பார்த்தேன். சமீப காலமாக அந்த நியூஸெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசுக்கு. அதாவது ஒரு கணவன் தன்னோட மனைவியை ஏதோ ஒரு கோபம், என்ன கோபமாக இருக்கட்டும், ஒன்று அவங்கள விட்டு வாழ வாழ்ந்து வாழ்ந்திருக்கலாம், இல்லை அவங்கள டைவர்ஸ் பண்ணியிருக்கலாம், ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கலாம். ஆனால் அவன் கொடூரமான முறையில் அந்த லேடியை கொன்று பாத்ரூமில் கொண்டு போய் துண்டம் துண்டமாக வெட்டி ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சு அந்த எலும்பெல்லாம் அரைச்சி எங்கேயோ போய் கொட்டியிருக்கான். இன்னைக்கு குழந்தைகள், பெண் பிள்ளைகளை என்னென்னவோ பண்ணுறானுங்க. இவ்வளோ கீழ்த்தரமான உலகமாக நம்மளோட உலகம் போய்கிட்டு இருக்கு. உலகத்தன்றதை விட நம்ம இந்திய தேசம் போயிட்டு இருக்கு, அதுலேயும் நம்மளோட தமிழ் தேசமும் போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஏன் இதெல்லாம் ஏற்படுது என்னைக்காவது நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? ஒவ்வொருத்தரோட மனநிலையும் மாற்றம் அடைஞ்சிட்டு இருக்கு. அதாவது அவங்ககிட்ட கருணை, அந்த ஈரம் எதுவுமே இல்லை. இதெல்லாம் ஏன்னு நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? யோசனை பண்ணுங்க. யோசிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. சரி, இதை நீங்கள் கேட்குறீங்களோ கேட்கலையோ அதை பற்றி நான் ஒன்றும் சொல்ல வரல, அது உங்களுடைய கருத்து. ஆனால் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, தயவு செய்து கேளுங்க. உங்களுக்குள்ள ஒரு உணர்வுகள் தூண்டப்படும். அந்த உணர்வுகள் உங்களை ஒரு பக்திகரமாக்கும், மென்மையானவராக்கும். அதனால் தயவு செய்து கேளுங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதை கேட்டுட்டு உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. சரி, இப்போ விஷயத்துக்கு வரலாம். அந்த காலத்தில் பக்தின்ற ஒரு அழகான ஒரு விஷயத்தை நமக்கு பெரியவங்க கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த பக்தி ஒரு மனிதனுடைய உணர்வை மென்மையாக்கும், அவனுடைய மனசுல ஈரத்தன்மையை ஈரத்தன்மையை அதிகப்படுத்தும், அவன் மனசு இழக வைக்கும், மனிதாபிமானத்தை வளர்க்கும். ஆனா இன்றைய காலகட்டத்தில் அதெல்லாம் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏன்? ஏன்னா பகுத்தறிவு இந்த நூற்றாண்டு காலமாக தான், ஒரு ரெண்டு நூற்றாண்டு காலமாக தான் பகுத்தறிவுன்ற பேர்ல நமக்கு தேவையில்லாத கருத்துக்களை நம்ம கிட்ட சுமத்திட்டாங்க. நாம எதுக்காக கடவுளை வழிபடணும்? நமக்கு மேல யார் இருக்காங்க? மனுஷன்றவன் இயற்கையா தோன்றினவன், இயற்கையா நமக்கு மேல ஒன்றும் கிடையாது, நம்ம அறிவாளி, நிலால காலை வச்சுட்டோம், அப்படி இப்படி எல்லாம் பேசி எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு விஷயத்தை கவனிங்க, நிலால காலை வச்சு வச்சுட்டேன்னு பேசுறவங்க தான் அழிவை பத்தியும் பேசி படம் எடுக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு அழிவை பத்தி பேசி பேசி படம் எடுத்த கண்ட்ரியெல்லாம் நீங்க பாக்குறீங்க, எவ்வளோ கீழ்த்தரமா அதெல்லாம் போய்கிட்டு இருக்குன்னு. நாகரிகன்ற பேர்ல மனிதனுக்கு நிம்மதியற்ற தன்மையில, திருப்தி இல்லாத தன்மையில அவன் ரொம்ப கீழான நிலைமைக்கு போய்கிட்டு இருக்கான். அதாவது எந்த மதமாக கூட நம்ம இருக்கலாங்க. இந்து மதம் தான் வேணும், முஸ்லீம் மதம் தான் வேணும், கிறிஸ்துவ மதம் தான் வேணுன்றது இல்லை. ஆனால் நாம் பிறந்த மதத்தில் நம்ம பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அதை நாம் வழிபடாமல் போனோன்னா, வழி நடத்து நம்மளுடைய வழி நடத்துதல் அதில் இல்லைன்னா நிச்சயமாக நம்ம கெட்டு போவோன்றதுல இந்த உலகம் சாட்சியாக இருக்குது. மேலை நாடுகள்லாம் இன்னைக்கு ரொம்ப பெரிய இயற்கை சீற்றங்களை சந்திச்சிட்டு இருக்கு. அதுக்காக இயற்கை சீற்றங்களுக்கும் இதுக்கும் ப இயற்கைக்கு கருணை இல்லையா, இப்போ குழந்தைங்களை கொல்லுதே இதை கொல்லுதே என்று கேட்கறதுக்காக இல்லை. ஆனால் நம்முடைய இரக்கம் என்று குறைகிறதோ அன்று இயற்கையின் இரக்கமும் குறைந்து விடுகிறது. ஏன்னா இயற்கையும் நீங்களும் வேற வேற கிடையாது. உங்களுடைய எண்ணங்கள் படிதான் உங்களுடைய வாழ்க்கை அப்படின்ற பட்சத்துல நாம தவறா எண்ணும் பொழுது இயற்கையும் நமக்கு தவறாக நடந்து கொள்கிறது. சரி, ஒரு விஷயம் பார்க்கலாம். இந்த கொலை, இந்த பலாத்காரம் இதெல்லாம் ஏன் இவ்வளோ கீழ்த்தரமா மனுஷனோட மனசுல மிருகத்தனமா குடிக்கொண்டிருக்கு? மிருகத்தோட நிலைக்கு நாமளும் ஏன் வந்துட்டோம்? காரணம், இன்றைக்கு பக்தி இல்லை. இன்றைய பக்தியை பார்த்தீங்கன்னா கோயிலில் கூட்டம் இருக்கு, எல்லாரும் அப்படி வராங்க, ஆர்ப்பரிச்சு வராங்க, இன்னைக்கு அப்படி ஒரு பக்தி இருக்குன்னு நீங்க சொல்லலாம். ஆனா அதெல்லாம் சுயநலமான பக்தி. அன்னைக்கு பக்தி எப்படி இருந்துச்சு தெரியுமா? சுயநலம் இல்லாத பக்தி, மற்றவங்களுக்காக வேண்ட பக்தி. ஒவ்வொரு வீட்லையும் பார்த்தீங்கன்னா மங்களகரமா இருக்கும். காலையில சாணியை இது தெளிச்சு கோலம் போடுறது, அந்த விஷயங்கள்லாம் வந்து ஏதோ ஒரு விதத்துல மற்ற உயிர்களுக்கும் உதவி பண்றது. சாணியை போட்டு கோ கரைச்சி கோலம் போட்டால் நான் புதுசாக சொல்ல வேண்டியதில்லை, எத்தனையோ நீங்கள் டிவியில் பார்த்துருப்பீங்க, யூடியூப்ல பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் நான் திருப்பி சொல்ல வேண்டியதில்லை. இதெல்லாம் என்னென்ன இதுன்னு உங்களுக்கு தெரியும். ஆனாலும் இந்த மங்களகரமான விஷயம் வீட்டில் நடக்கும் பொழுது, அந்த எண்ணங்கள் பாசிட்டிவாக இருக்கும் பொழுது நம்ம எதுவுமே கேட்க வேண்டாங்க, நம்ம கேட்காமையே எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பகுத்தறிவுன்ற பேரில் பகுத்தறிவு பன்னாடைகள் ஊட்டின அந்த ஒரு விஷயங்கள்னால நாம இன்னைக்கு பக்தியிலேருந்து வழுவிட்டோம். கோயிலில் கூட்டம் இருக்கலாம், ஆனால் சுயநலமான பக்தி தான் அங்கே இருக்கு. எனக்கு ஏதாவது நீ செய்றியா, உனக்கு நான் இதை செய்யறேன். உனக்கு கஷ்டம் வரும்போது கோயிலில் போய் நிற்கிறாங்க. ஆனால் மகிழ்ச்சியா இருக்கிற நேரத்தில் கடவுளை பத்தி நினைக்கிறதே இல்லை. ஆனால் அந்த மகிழ்ச்சி நிலையா இருக்கணுங்கிறதுக்காக கடவுளை பத்தி நினைக்கணும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்களே, அதை கூட நம்ம கேட்கறது இல்லை. கீழ்த்தரமா போயிட்டோம். கோயில எதுக்கு? ஏப்பா ஒரு சிலையில கடவுள் இருப்பானாப்பா, என்னப்பா நீ போய் அவனை வணங்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கிற கூட்டத்துக்கு மத்தியில வெக்கப்பட்டு நாமளும் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுறோம். ஆனா அந்த கோயிலில் போய் அந்த சிலைக்கு மத்தியில நீங்க இருக்கும்பொழுது கடவுள்னு ஒருத்தன் இருக்கான், அவனால தான் நான் ஏங்கிக்கிட்டு இருக்கிறேன்ற அந்த உண்மையான மனநிலை வரும்பொழுது அந்த மனம் உருக ஆரம்பிச்சிடும். உருக ஆரம்பிக்கும் போது தன்னை அறியாம அன்பு அங்க பிரவாகமாயிடும். தன்னை போலவே மற்ற உயிர்களும் நினைக்கிற தன்மை வந்துடும். எல்லா உயிர்களும் சமமா பார்க்கிற ஒரு தன்மை வர்றதுனால சுயநலம் போயிடும். சுயநலம் அங்க போகும்போது அவனுக்குள்ள பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் இருக்குமே தவிர நெகட்டிவ் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவன் ஒரு மேன்மையான ஒரு எண்ணத்தை கொண்டிருப்பான், மற்றவங்களுக்கு உதவி செய்யணுன்ற எண்ணத்தை கொண்டிருப்பான். அதனால தான் பெரியவங்க பக்தி கொள்னாங்க. ஒவ்வொரு மதமும் சொல்றது அதுதான், பக்தி கொள். நீ பக்தி கொள்ளும் பொழுது எல்லாமே நடக்கும். ஸோ அதெல்லாம் இல்லாமல் போயிட்டதுனால தான் இன்றைய உலகத்தில் ஒவ்வொரு மனிதன்கிட்டையும் ஒரு கெட்ட எண்ணங்கள் தழைத்தோங்க ஆரம்பிச்சிருச்சு, மரமாயிடுச்சு. அதனால விதைகளை போட்டுட்டாங்க, கெட்ட விதைகளை போட்டுட்டாங்க. நம்ம பெரியவங்க சொல்றதை கேட்கறதுக்கு தயாராகவே இல்லை.
இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம முன்னோர்களுக்கு வழி போடுறோம்னா கூட எதுக்கு, ஏன் முன்னோர்கள் சாபமாக போட போகிறாங்க அவங்களுக்கு செய்யலனா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குற பக்குவத்துக்கு வந்துட்டோம். இந்த கேள்வி நமக்கு ஏதாவது உதவுமா? கண்டிப்பாக உதவாது. நீங்கள் கேள்வி கேட்கறதுனால என்ன இன்னைக்கு சாதிச்சிட்டீங்க? ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வேணால் இந்த உடல் தங்குறதுக்காக ஏசி ரூமை போட்டுக்கலாம், விஞ்ஞானத்தை கண்டுபிடிச்சி மேலே போகலாம், எதை வேணால் பண்ணலாம். ஆனால் நமக்குள்ளே இருக்க எழும்புற கேள்வி எது தெரியுமா? உண்மையான கேள்வி, மரண படுக்கையில் படுக்கும் பொழுது நம்மளுடைய இளமை அப்படியே மழுங்கி நம்ம முதுமையை அடையும் போது, மரணப்படுக்கையை நெருங்கும் பொழுது, இத்தனை நாளாக நம்ம உழைச்ச உழைப்பு என்ன? தேவையில்லாமல் நம்ம வீண் பண்ணிட்டோமே, நம்ம மனசுக்கு எந்த திருப்தியும் இல்லாமல் நம்ம இப்போ எங்கே போகிறோம்னு கூட தெரியாமல் இருக்கோமே, இந்த வீடு வாசல்லாம் எனக்கு நிரந்தரம் இல்லையே. அன்னைக்கு கேட்போம் கேள்வி, நான் எதுக்காக வாழ்ந்தேன்னு. அந்த கேள்வியை இளமை இருக்கும்போதே கேட்டுட்டோம்னா நம்ம நம்மளுடைய சுற்றி இருக்கிற உலகம் சுபிட்சமாக இருக்குங்க. யாருக்கும் எந்த கெடுதலும் வராது, எல்லாரும் மனிதத்தை மதிப்பாங்க. இன்னைக்கு மனிதம் செத்து விட்டது. அதனால நமக்குள்ள இப்போவே கேள்வி கேட்டுப்போம், நம்ம யாருன்னு. நாம யாருன்னு நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா அடுத்தவங்களும் யாருன்னு நமக்கு தெரிஞ்சிடும். இந்த உலகத்துக்கும் நமக்கு என்ன தொடர்புன்னு தெரிஞ்சிடும். இந்த பிரபஞ்ச சக்தின்னு நம்மளை எதுக்கு உருவாக்கிச்சுன்னு தெரிஞ்சிடும். வணக்கம், ஜெய்ஹிந்த்.